வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருமே அதன் பிரகாரம் அன்றைய தினத்தில் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 30ஆம் நாள் 15/08/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக சொல்ல இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இந்த பாரத தேசத்திலே நமது பரதக்கண்டம், அதாவது நம்ம இருக்கிற இந்தியாவானது பரதக்கண்டம் தான். அது பாரத தேசங்கிறது இந்த உலகம் முழுக்க இருக்கிறது தான் ஒன்று சேர்ந்தது தான் பாரத தேசம். இந்த பரதக்கண்டத்திலே இந்தியாவினுடைய சுதந்திர நாளாக இன்றைய தினம் இருப்பதால் இந்த பரதக்கண்டத்தில் உள்ள அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அனைவரும் இந்த சுதந்திர தினத்திலேருந்து ரொம்ப க்ஷேமமாக இருக்கணும். எல்லாருக்கும் விலைவாசியானது இறங்கியிருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சகல ஐஸ்வர்யத்தோடு எல்லாரும் நன்னா இருக்கணும். இரண்டாவதாக இன்றைய விசேஷம் ஏகாதசி விரதம். சுக்லபக்ஷ ஸ்மார்த்த ஏகாதசி விரதம். அதாவது ஸ்மார்த்த அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நெத்தியில் விபூதி சந்தனம் இட்டுக்கொள்ளக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே இது ஸ்மார்த்தானாக்கா ஐயர்னு சொல்லுவாள், வைஷ்ணவானாக்கா ஐயங்காரன்னு பேர். நான் ஐயர்னு தனியாக குறிப்பிட்டு சொல்லலை. மொத்தத்தில் எல்லாருமே விபூதி இட்டுக்கொள்ளக்கூடியவா சந்தனம் இட்டுக்கொள்ளக்கூடியவாள்லாம் இன்றைக்கி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இந்த ஏகாதசி விரதத்தை கார்த்தாலேருந்து எல்லாரும் சாயந்தரம் வரைக்கும் என் நாள் முழுவதுமே எதுவுமே சாப்பிடாமல் இருந்து இந்த விரதத்தை அனுஷ்டித்து சாட்சா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனுடைய பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வியாழக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 30ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 15/8/2024. சூரியோதயமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயினே ருது கிரீஷ்ம ருது, மாதம் ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது தசம்யாம் தசமி திதி 2 நாழிகை 35 வினாடி காலை 7:08 வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும், சூரிய வம்சாவளியில் பிறந்தவா அவளுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகளில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு, அதாவது சந்திரவம்சாவளியில் பிறந்தவர்கள் சாந்திரமானக்காரர்கள் அனைவருக்கும் அவர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நமது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு பித்ருக்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தில் அவர்கள் இறந்த அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் தான் வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது பித்ருக்களுக்கு இறந்தவர்களுக்கு பித்ருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக நமது குடும்பத்தை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், 11 நாழிகை 8 வினாடி, காலை 10 மணி 33 நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் ஆடி மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அனைவரும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அனைவரதும் ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்தாளை நாம் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் அந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அவரவர்கள் நெற்றியில் விபூதி சந்தனம் இட்டுக்கொள்ளக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஸ்மார்த்த சர்வ ஏகாதசி விரதம், சுக்லபக்ஷ ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி திதி. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:36 முதல் 3:06 வரை. யமகண்டமானது காலை 6:06 முதல் 7:36 வரை. குளிகை காலமானது காலை 9:06 முதல் 10:36 வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் 30ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். அவரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:22 முதல் 10:33 வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:33 முதல் மாலை 4:38 வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:38 முதல் இரவு 10:43 வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:43 முதல் வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை 4:47 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.